உறவு 63. இருவரும் படுத்து விட்டார்களே தவிர தூக்கம் என்னவோ தூரம்தான் போயிருந்தது. இருவருக்குமே தங்களுடைய துணையை பற்றிய சிந்தனை மட்டுமே மனதில் ஓடிக்கொண்டே இருக்க, கண்களை மூடியிருந்தவர்களின் மனம் முழுவதும் அவர்களுடைய துணையை எண்ணியே இருந்தது. அபையின் காதல் ஆரம்பத்தில் இருந்து இன்று நடக்கும் இந்த பேச்சுக்கள் வரை எல்லாவற்றிற்கும் காரணமானவனோ அமைதியாக அழகாக அந்த கட்டிலில் படுத்து உறக்கத்தை தழுவி கொண்டிருந்தான். அந்த குழந்தையின் உறக்கத்தில் கடவுள் வந்தாரோ என்னவோ, அந்த உறக்கத்திலேயே அழகாக புன்னகையை சிந்தியவன் தன் உறக்கத்தை தொடர ஆரம்பித்திருந்தான். ஆராதனா மற்ற வேலைகளை மும்முரமாக இருக்க ஆருஷிற்கு உணவை கொடுத்துவிட்டு அடுத்தடுத்த வேலைகளை செய்து கொண்டிருந்தாள். காலையிலிருந்து வெளியே சுற்றி கொண்டிருந்த சிறியவனுக்கு தூக்கம் கண்களை சுழற்ற அவன் தன் சித்தியின் தோள்களிலேயே தூங்கி இருந்தான். அப்படியே படுக்க வைத்தவள் தட்டி கொடுத்து தூங்க வைத்து விட்டாள். அதன் பிறகு ஆராதனா வந்து மீராவை அவளுடைய அறைக்கு அழைத்து சென்று விட்டுவிட அங்கிருந்த அலங்காரங்களை கவனித்தவள் பெரிய மூச்சை இழுத்துவிட்டு தன்னை சமன்படுத்திக் கொள்ள முயற்சி செய்தாள் மீரா. அவள் கட்டிலில் அருகே செல்லும்போது கதவை திறந்து கொண்டு சித்தி என்று தலையை சொரிந்தபடி வந்த தன் மைந்தனை பார்த்தவளுக்கு மற்ற அனைத்தும் மறந்து போக அங்கே குழந்தை மட்டுமே அவளுக்கு பிரதானமாக இருக்க அவளை அள்ளி அணைத்து தூக்கும் போதே அவன் அவளின் தோள்களில் படுத்து கொண்டான். அதற்கு மேல் அவனை அப்படியே தட்டி கொடுத்து தூங்க வைத்தாள். அதன் பிறகும் அவளுடைய சிந்தனையில் ஆருஷ் மட்டுமே இருக்க அவனை கட்டிலின் மீது படுக்க வைக்கும் போதுதான் அந்த நாளும் அந்த அறைக்கான செயல்பாடுகளும் அவள் கண்களுக்கு தெரிய வர மற்றவற்றை அதன் பிறகு பார்த்து கொள்ளலாம், குழந்தை தூங்குவதை முக்கியமென்று அவளை படுக்க வைத்திருந்தாள் மீரா. அவள் அவனை தட்டி கொடுத்து தூங்க வைத்துக் கொண்டிருக்கும் போதே அபை அறையினுள் வந்துவிட சற்றென்று பதட்டமடைந்தவள் தன்னையும் அறியாமல் எழுந்து நின்று விட்டாள். அதற்குள் அபிஷேக்கின் குரல் என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்ள அறையின் வாயிலை நோக்கி நடந்தவளுக்கு வெளியே பேசிக் கொண்டிருந்த அனைத்தும் தெல்ல தெளிவாக கேட்டுவிட ஸ்தம்பித்துதான் நின்றிருந்தாள். ஆனால் அபை வெளியே பேசிய அனைத்தும் அவள் சற்றும் எதிர்பார்த்திராதது. தனக்கும் ஆருஷுக்கும் நடுவே இருக்கும் அந்த பிணைப்பையும் அந்த தாய்மை உணர்வையும் பார்த்துதான் தன் மீது காதல் வந்திருக்கிறது என்று அவன் கூறிய அந்த வார்த்தையையே அவள் மிகவும் அசைத்திருந்தது. தனக்காக அவன் தாயிடம் சண்டை போட்டு தனக்காகவே சாவதற்காக துணிந்து இருக்கிறான் என்று கேட்டிருக்கும் போது கூட அவன் மீது ஏற்படாத ஒரு அன்பு இன்று இத்தருணத்தில் இந்த வார்த்தையை கேட்கும் போது ஏதோ ஒரு விதமான உணர்வு அவள் உள்ளத்தில் தோன்றி அவளை நெகிழ வைத்துக் கொண்டிருந்தது. அது ஒருவேளை அவன் தன்னவன், தனக்கு தாலி கட்டியவன் என்ற உரிமையான உணர்வினாலா என்று தெரியவில்லை.
தனக்காக இவ்வளவு செய்திருக்கிறான் என்று யோசிக்கும் போதெல்லாம் அவள் தனக்குள்ளே குற்றவாளியாக நிறுத்தி கொண்டு அபையுடைய காதலை எண்ணி வியந்து கொண்டிருந்தாலே தவிர, தன்னால் இந்த அளவு அபை மீது காதல் வைக்க முடியுமா என்ற ஐயத்துடன் தவித்திருந்தாலே தவிர அவனின் மீது காதல் வந்துவிட்டது என்றெல்லாம் எண்ணவில்லை. ஆனால் ஏனோ இப்பொழுது இந்த வார்த்தைகளும் சேர்ந்து கொள்ள அவள் மனதில் உள்ளே ஆழத்தின் அமிழ்ந்து கிடந்த அன்பு, அவனின் மீது இருந்த மதிப்பு, மரியாதை, நம்பிக்கை எல்லாம் துளிர் விட்டு மேலே எழும்பி அவன் தன்னவன், தன்னுடைய கணவன் என்று பெருமிதமாக எண்ண தோன்றியது. தூக்கம் வராமல் தவித்தவள் ஒவ்வொன்றாய் அபை பற்றி சிந்தித்துக் கொண்டே படுத்தவளுக்கு அப்போதுதான் டேபிளின் மீது ஆராதனா வைத்துவிட்டு சென்ற பால் ஞாபகம் மீண்டும் எழுந்து அமர்ந்தாள். பெரிய மின்விளக்கை ஒளிர விட்டாள். அவனும் தூக்கம் வராமல் தான் கண்களை மூடி படுத்திருந்தான் போல. நடக்கவே நடக்காது என்று ஓய்ந்து போயிருந்தவனின் கனவு கோட்டைகள் கை சேர்ந்து விட்ட இந்த தருணத்தில் தூக்கம் வருமா என்ன? என்னதான் அலைச்சலும் அசதியும் இருந்தாலும் அவன் மனம் என்னவோ சந்தோஷமாக குத்தாட்டம் போட்டு கொண்டிருந்தது. அந்த விளக்கின் ஒளியில் திரும்பி தன் மனையாளை பார்க்க அவளோ எழுந்து சென்று டேபிளின் மீது இருந்த பால் சொம்பை எடுத்துக்கொண்டு தன் கணவனின் அருகில் வந்து அந்த சொம்பை அவனிடம் நீட்டினாள். இந்த சம்பிரதாயம் பார்த்து தெரிந்து கொண்டவன் எழுந்து அமர்ந்து மறுப்பு ஏதும் கூறாமல் அவளிடம் இருந்து வாங்கி பருகியவன் மீதி சிறிது பாலை அவளிடமே நீட்ட அவளும் அதை பெற்றுக்கொண்டு அதை பருகிவிட்டு திரும்பி நடந்து சென்று டேபிளின் மீது வைத்துவிட்டு தன் கணவனை திரும்பி பார்க்க அதுவரை அவளையே ஆழ்ந்து பார்த்திருந்தவன் குட் நைட் என்றான் முகம் மலர்ந்த புன்னகையுடன். அந்த புன்னகை அவள் முகத்திலும் பிரதிபலிக்க குட் நைட் என்று அவனுக்கு கூறியவள் விளக்கை அணைத்து விட்டு படுத்து கொண்டாள். தன்னுடைய அறையையே என்றாலும் புதிதாக ஒருவன் அருகில் இருக்க சற்று நேரம் தூக்கம் வராமல் தவித்தவள் அன்று காலையில் இருந்து நடந்த சம்பிரதாயங்களும் உடல் சோர்வினாலும் சிறிது நேரம் சென்று உறக்கத்தை தழுவினாள். புதிதான இடம் என்றாலும் மனம் முழுவதும் சந்தோஷம் இருக்க தன் மனதிற்கு விருப்பமானவள் தன்னுடன் தனக்கே தனக்காக என்று தன்னுடன் ஒரே அறையில் படுத்திருக்க வேறென்ன வேண்டும்? இது போதுமே, இது போதுமே, இது போதுமே, எனக்கு இது போதுமே, வேறென்ன வேணும்? நீ போதுமே, இது போதும் எனக்கு, இது போதுமே, வேறென்ன வேணும்? நீ போதுமே என்று அவன் ஆள் மனது பாடியபடியே உறக்கத்தை தழுவினான் அபய் பெர்னாண்டஸ்.
அடுத்த நாள் காலை அவள் துயில் கலந்து எழும்போது அபய் குளியலறையில் இருந்தான். கீழே விரிக்கப்பட்ட போர்வை, தலகாணி என்று எல்லாவற்றையும் ஒழுங்காக அப்புறப்படுத்தி இருந்தான். அவனது சுத்தமும் அவனது நேர்த்தியும் அவளுக்கு தெரிந்திருந்த போதிலும் அவற்றை மெச்சுதலாக பார்த்தவள் அவளும் குளிப்பதற்கென்று தனது உடைகளை எடுத்துக்கொண்டு அவன் வரவிற்காக காத்திருக்க சற்று நேரத்தில் குளியலறையை திறந்து கொண்டு தலையை துவட்டியபடியே வெளியில் வந்தவன், குட் மார்னிங் மீரா, நீ தூங்கிட்டு இருந்த, உன்னை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு உன்னோட சோப்பு உன்னோட டவல் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கிட்டேன். நீ வேணும்னா அதை அப்புறமா வாஷ் பண்ணிக்கோ என்று அவன் கூறிவிட, இவன் என்ன இப்படி கூறுகிறான் என்று எண்ணினாலும் அதற்கு பதில் ஏதும் கூறாமல் அமைதியாகவே குளியல் அறையை நோக்கி அவள் செல்ல, தன்னை தாண்டி போகும் அவளையே திரும்பி பார்த்தவன் அப்படியே அவளை பார்த்து கொண்டே நின்றிருக்க, அவளும் குளியலறையின் அருகே சென்றவள் அவனை திரும்பி பார்க்க இருவரின் பார்வையும் ஒன்றோடு ஒன்று தழுவிக்கொள்ள சளைக்காமல் பார்வை பார்த்து கொண்டிருந்த அபையின் முகத்தில் மென்னகை படர்ந்தது. அவள்தான் தன் தலையை தாழ்த்தி கொண்டு குளியல் அறையை நோக்கி செல்ல வேண்டியதாகிவிட்டது. ஆருஷ் நன்றாக உறக்கத்தில் இருக்க அவனுக்கு இரு பக்கமும் தலையணையை அணையாக போட்டுவிட்டு இருவருமே வெளியில் வந்தனர். அபிஷேக்கும் நந்தகோபாலும் வரவேற்பு அறையில் அமர்ந்து கொண்டு காஃபி குடித்து கொண்டே ஏதோ பேசிக் கொண்டிருக்க அவையும் புன்சிரிப்புடன் அவர்கள் அருகில் சென்று அமர்ந்து கொண்டான். மீரா தன் தாயையும் தமக்கையையும் பார்க்க சமையலறைக்குள் சென்றுவிட அதன் பிறகு வேலைகள் எல்லாம் மும்முரமாக நடந்தது. 9 மணி வாக்கில் ஜெகனும் ஜீவிதாவும் வந்துவிட அவர்களுக்கு காலை உணவை பரிமாறிய நர்மதா கேட்க தாங்கள் ஹோட்டலிலேயே உணவு உண்டுவிட்டு தான் வந்ததாக அவர்களும் கூறிவிட அதன் பிறகு அனைவரும் ஊட்டிக்கு செல்ல வேண்டிய ஏற்பாடுகளில் மும்முரமாக மூழ்கிவிட்டனர். அடுத்த 2 மணி நேரத்தில் சென்னை ஏர்போர்ட்டில் வந்து இறங்கி இருந்தனர். செக்கிங், போர்டிங் எல்லாம் நடந்து முடிந்து அவர்கள் கோயம்புத்தூர் வந்து அடைவதற்கு மதியம் 2 மணியை தாண்டி விட்டிருக்க அங்கேயே ஒரு ஹோட்டலில் உணவை முடித்துக்கொண்டு அதன் பிறகு அவர்கள் அங்கிருந்து ஊட்டி வந்து சேர மாலை 6 மணி ஆகிவிட்டிருந்தது. அவர்கள் எஸ்டேட்டுக்குள் கார் நுழையும் போதே இவ்வளவு பெரிய எஸ்டேட்டா என்றுதான் ஆராய்ச்சியாக பார்த்திருந்தனர் நந்தகோபால் நர்மதா தம்பதியினர். அவர்களின் வசதி வாய்ப்பை ஏற்கனவே மீராவின் வாயிலாக தெரிந்து வைத்திருந்த போதிலும் அதை அவர்களே நேரில் பார்க்கும்போதுதான் அதனுடைய உண்மையான சாராம்சம் புரிய வர சற்று வியப்பாகத்தான் இருந்தது அவர்களுக்கு.
ஜீவிதா எதற்கு இவ்வளவு கோவப்பட்டார், எப்படி இந்த திருமணத்துக்கு சம்மதித்தார் என்பதெல்லாம் அவர்களின் வீட்டையும் எஸ்டேட்டையும் பார்த்த பிறகு அவர்களுக்கு லேசாக பிடிபட்டது. அதற்காக அவர் பேசியது சரி என்று ஆகிவிடாது. ஆனால் அவருடைய ஸ்டேட்டஸ், அவரின் பின்புலனும் தெரிய வரும்போது பெற்றவர்கள் இருவருக்குமே சற்று அது சங்கடத்தை தான் ஏற்படுத்தியது. இவ்வளவு பெரிய மனிதர்களா தங்களிலிருந்து இறங்கி வந்து தங்கள் வீட்டிற்கு வந்து தன் மகளை பெண் கேட்டும் மன்னிப்பை யாசித்தும் நின்றார்கள் என்று யோசிக்கும் போதே பிரமிப்பாகத்தான் இருந்தது. ஆனால் எந்த பகட்டும் இல்லாமல் பழகும் ஜெகன், அபிஷேக் மற்றும் அபையை பார்க்கும்போது பெருமையாகவும் இருந்தது. வீட்டிற்கு வந்தவர்களை நல்லபடியாக உபசரித்து அவர்களுக்கு வேண்டிய உபசரணைகளை செய்து கொடுத்தனர் ஜெகன் குடும்பத்தினர். அந்த வீட்டையும் அதன் தோட்டத்தையும் அதன் இயற்கை வளத்தையும் ஆசையாக பார்த்திருந்தவள் தான் அவள். திரும்பவும் வாய்ப்பு கிடைத்து அங்கே வருவேனா என்ற ஏக்கத்துடன் சென்றவள் தான் மீரா. இதோ இப்பொழுது இந்த வீட்டிற்கு சொந்தமானவளாக அந்த வீட்டிற்கு உரிமையுடன் அவள் வருவாள் என்றெல்லாம் அவள் சற்றும் எதிர்பார்த்திருக்கவில்லை. என்னவெல்லாம் நம் வாழ்வில் நடக்க வேண்டும் என்று நாம் மனதில் ஆசையை வளர்த்து நினைத்திருப்போம். ஆனால் நாம் எண்ணாதது எல்லாம் தானே நம் வாழ்வில் எப்பொழுதும் நடந்து கொண்டிருக்கும். மீராவிற்கும் அப்படித்தான் நடந்து கொண்டிருந்தது. அவள் ஆசையாக இன்னொரு முறை இந்த வீட்டிற்கு வரமாட்டோமா, ஆருஷுடன் இருக்க மாட்டோமா என்று ஏங்கிய காலங்கள் எல்லாம் இருக்க, அதன் பிறகு கடந்த மாதங்களில் எல்லாம் அது எட்டாத கனி என்று நினைத்து ஒதுக்கி வைத்து தன்னை சமன்படுத்தி கொண்டிருந்தவள் இதோ இப்பொழுது இனி என்றுமே ஆருஷுடன் இருக்க போகும் வாய்ப்பை கடவுளாக அவளுக்கு கொடுத்திருந்தார். ஆனால் அதற்காக அவள் கொடுத்த விலை அதிகம் என்றாலும் அதற்கு அவை கொடுத்த விலையும் மிகவும் அதிகமே என்றுதான் அவளுக்கும் தோன்றியது. நன்றாக சிந்தித்து பார்த்தவளுக்கு தனக்காகவே அவன் எல்லாம் செய்தது போலத்தான் இருந்தது. உண்மையும் அதுதானே. அவன் அவளுக்காக என்று தான் எல்லாவற்றையும் செய்திருந்தான். அவளுக்காக மட்டுமே. இவ்வளவு நாளும் உணர்ந்து கொள்ள முடியாத எண்ணங்கள் எல்லாம் இப்பொழுது ஏதோ புரிவது போல இருந்தது. தவறு என்று ஒதுக்கி வைத்திருந்த சிந்தனைகள் எல்லாம் இப்பொழுது தூசி தட்டி ஒவ்வொன்றாக அவள் முன்பு வந்து நின்று வரிசையாக சென்று கொண்டிருந்தது. மீராவுடைய பெட்டிகள் எல்லாம் மீரா ஏற்கனவே தங்கி இருந்த அந்த விருந்தினர் அறைக்கு செல்ல, அதை பார்த்தவள் எந்த கேள்வியும் கேட்காமல் தன் தமக்கையுடனே இருந்து விட்டாள். தங்கள் தாயையும் தந்தையையும் அவை முன்பு இருந்த அறைக்கு கூட்டிச் செல்ல, அப்போதுதான் யோசனையாக தமக்கையை பார்த்தாள். அக்கா, அப்பாவையும் அம்மாவையும் ஏன் அவரோட ரூமுக்கு அத்தான் கூட்டிட்டு போறாங்க என்று அவள் கேட்க, அது கெஸ்ட் ரூமா மாத்திடுச்சு மீரா. நீ தங்கியிருந்த இல்லையா கெஸ்ட் ரூம், அதை தான் இப்போ அபய் எடுத்துக்கிட்டாரு. அவர் ஹாஸ்பிட்டலிருந்து வந்ததுலேருந்து அந்த ரூம்ல தான் இருக்காரு. அவரோட பொருள் எல்லாம் கூட அந்த ரூமுக்கு ஷிஃப்ட் பண்ணியாச்சு. உன் ஞாபகமா உன் கூடவே இருக்கிறதுக்காக அந்த ரூம்லயே இருக்கிறதா சொன்னாரு
என்று ஆராதனா கூறி முடிக்க அபயின் காதலில் அவள் கண்கள் கலங்கி விட்டது. இவன் என்ன தன்னை இவ்வளவு விரும்புகிறான்? தான் என்ன செய்து விட்டோம் இவனுக்கு? இவ்வளவு காதலை இவனிடமிருந்து தான் எதிர்பார்க்கவில்லை. தான் இதற்கு தகுதியானவள் தானா? இவனுடைய காதல் என்னை இன்னும் எங்கெல்லாம் எடுத்துச் செல்ல போகிறது என்று யோசித்தபடியே கலங்கிய கண்களுடன் நின்றிருந்தவளை பார்த்து ஆராதனா அவளின் அருகில் வந்து அவள் தோள்களை பற்றியபடி,
என்னடி அழுவுற, யாராவது பார்க்க போறாங்க
என்று அவள் கண்களை துடைத்து விட்டு அவளை யார் கண்ணிலும் படாதவாறு தனியாக அழைத்துச் சென்றவள்,
இப்ப என்ன ஆச்சு? வீட்டுக்கு வந்து முதல் நாள்ல நீ அழுதுகிட்டு நின்னா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க
என்று ஆராதனா கேட்க கண்களை துடைத்து கொண்டவள் தன் மனதில் உள்ள ஐயத்தை ஒன்று விடாமல் தன் தமக்கையிடம் பகிர்ந்து கொண்டாள்.
மீரா, அபய் உண்மையிலேயே ரொம்ப நல்லவன். அவனோட காதல் நான் மட்டும் இல்லை, என்னையும் அபிஷேக்கையும் கூட வியக்க தான் வச்சிருக்கு. உண்மையை சொல்லணும்னா எங்களோட காதலை விட அவனோட காதல் உண்மையிலேயே உயர்ந்ததுதான். நீ அவனோட காதலியா மட்டும் இல்லாம மனைவியாவும் அமைஞ்சது கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா என் தங்கையும் ஒன்றும் குறைஞ்சவ இல்லையே. அவ ஒரு பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை அடையறதுக்கு அபய் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டார்
என்று தன் தங்கையையும் விட்டு கொடுக்காமல் பேசினாள் ஆராதனா.
எனக்கு தெரியும், அவர் அளவுக்கு இல்லைனாலும் உன்னால திகட்ட திகட்ட அவருக்கு காதல் கொடுக்க முடியும்னு
என்று தன் தங்கையின் கன்னத்தை தட்டியபடியே கூறி முடிக்க,
அக்கா, அவரோட காதல் எனக்கு சந்தோஷத்தை விட பயத்தை தான் அதிகமா கொடுக்குது
என்று கூறியவளை புரியாத பார்வை பார்த்தாள் ஆராதனா.